Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த 1 ஏக்கர் தென்னந்தோப்பில் ஆர்சி பில்டிங் வீடியோவில் தெரியுது பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான அழகான பண்ணை வீடு ஃபார்ம் ஹவுஸோடு அமைஞ்சிருக்குது. ஒரு மாட்டு ஷெட்டு வந்துடுது. வீட்டுக்கு டேரக்ட் பேக் சைடில் பாருங்கள், ஒரு மாட்டு ஷெட்டு வந்துடுது. ஸோ எல்லாமே அமைப்பாக அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோம். ஒரு நல்ல ஃபார்ம் ஹவுஸோட லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு மீடியமான பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல வாட்டர் சோர்ஸோட வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் தெரியும் இதே மாதிரி வீட்டோட வேணும் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிவர் பெட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ரிவர் பெட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ரேஞ்சில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி ஏரியாலே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ப்ரைஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் சொல்லலைங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 75 lakhs வந்து கோட் பண்ணுறாங்க. 70 lakhsக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். 1 ஏக்கர் தென்னந்தோப்பு அழகான பண்ணை வீட்டோடு உங்களுக்கு கிடச்சிருது. தனி போர் வந்து உங்களுக்கு கிடச்சிருதுங்க. சொட்டு நீர் பாசனம் கிடச்சிருது. ஸோ எல்லாமே உங்களுக்கு அமைப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ரேட் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு 70 lakhsக்கு நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ யாருமே வீடியோவை பார்த்துட்டு லேட் பண்ண வேணாம், டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மெயின் ரோட்டுக்கும் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சி மெயின்லேருந்து ஒரு 10 நிமிடம் ட்ராவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணுற அளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓம் சாய் சைடில் கொடுத்துருக்குறோம். நல்ல வாட்டர் சோர்ஸுக்கு ஏரியாலே கொடுத்துருக்கோங்க. டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு இந்த தோப்பு சம்மந்தமாக எந்த டவுட்ஸ் இருந்தாலுமே நம்ம மேக்ஸிமம் சொல்லியாச்சு. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. இதே மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கணும் அப்படின்னு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம ஓம் சாய் சைடு யூடியூப் சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.